ஸோ நான் வந்து சார்கிட்ட கோட் பண்ணுறேன். கோட் பண்ணதுக்கப்புறம் சார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பட்ஜெட்டில் பண்ணுறியாடா அப்படின்னாரு. பண்ணிடுவேன் சார். நான் அதோட ஒரு 3 மடங்கு பட்ஜெட் அதிகமாச்சு. ஃபஸ்ட்டு படம் எனக்கு. யாருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்கன்னு சத்தியமாக தெரில. என்னால் நிறைய மியூசிஷியன்ஸோட ஒர்க் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் இருக்கவங்கெல்லாம் வந்து நான் இன்றைக்கி தான் வரேன், ஃபஸ்ட்டு படம். இவங்கெல்லாம் மோகன்ராஜன் அண்ணா, கார்த்திக் நேத்தா சார், எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து 500 பாட்டு எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு அண்ட் எல்லா மியூசிஷியன்ஸோட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. Sir, forever grateful sir. And Uday bro ரொம்ப ஸ்மார்ட்டான, சென்சிபிளான, காமன் கம்போஸ்டான ஒரு டேரக்டர் our. Please remember his name Uday K. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அண்ட் படத்தை வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஸோ நிறைய வாட்டி திரும்பி திரும்பி போட்டு பார்த்துட்டே இருப்போம்.
Akkenam இது எங்களோட ஃபஸ்ட்டு படம். இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு பர்சனலாகவே. ஏன்னா ஃபஸ்ட்லேருந்தே இது ஒரு பெரிய லேர்னிங் ஜேர்னியாக இருந்துச்சு சார்கிட்ட இருந்து. அண்டு ஃபஸ்ட்லேருந்தே நாங்கள் வந்து டீமாக உட்கார்ந்து Arun Pandian sir, Keerthi ma'am, director sir, cinematographer, நான் எல்லாருமே டீமாக உட்காந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷெட்யூல்லையும் முன்னாடி உட்காந்து ஃபுல்லாக பிளான் பண்ணி ஒரு ஒரு ஷெட்யூலும் நாங்கள் ப்ரொசீட் பண்ணோம். அண்ட் இந்த படத்தில் ஒரு எடிட்டராக மட்டும் இல்லாமல் other departments, SFX, dub, music, mix, இந்த மாதிரி அதர் டிபார்ட்மெண்ட்ஸ்லலாம் என்ன என்ஹான்ஸ் பண்ணுறாங்க, ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் என்னென்னலாம் பெட்டர்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து என்னால் நேரில் இருந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது. அந்த நாலேஜை வந்து என்னால் லேர்ன் பண்ண முடிஞ்சுது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சாருக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். அண்ட் கீர்த்தி மேம்க்கும் டேரக்டர் சாருக்கும் thank பண்ணிக்கிறேன். இந்த படம் ஜூலை 4 தேட்டர்ஸில் வருது. ஒரு நல்ல கண்டென்ட்டை படமாக பண்ணியிருக்கோம், டீம் எஃபோர்ட் போட்டு. கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
நம்ம படத்தில் வந்து ஆக்ஷன் வந்து ரொம்ப லைவாக கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்கோம். சாருக்கும் அதான் பிடிக்கும், அதனால் அதை பண்ணியிருக்கோம். அதே டைமில் நம்ம சார்கிட்ட எந்த ஒரு விஷயம் சார் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கூட எந்த ஒரு நோஸ் இது வேணாம் அப்படி சஜஷன் எல்லாமே எல்லாத்துக்கும் ரெடி சார். ஏன்னா சார் எல்லாத்துக்கும் ரெடி தான், அது நமக்கு எப்பயோ தெரியும். இந்த படத்தில் பர்டிகுலராக கீர்த்தி மேமும் சாரும் நிறைய விஷயங்கள் நல்ல லைவாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. படம் ரொம்ப ஸ்டண்ட் வைஸாக பெரிய ஸ்டண்ட்டாக இல்லைனாலும் நல்ல ஆக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற சீக்வன்சஸ் இருக்குது. அது ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சார் ரொம்ப thanks sir.
அண்டு இந்த படத்தில் என் கூட ஒர்க் பண்ண க்ரூஸ், அப்புறம் ஆக்ட்ரஸ், அப்புறம் எல்லாருக்கும் thanks. Thank you sir.
இந்த படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு வாய்ப்பளித்த எங்கள் இயக்குனருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் அருண் பாண்டியன் சார், ஃபஸ்ட்டு அபியும் நானும், அபியும் இல்லை அன்பிற்கினியால், சாரி அன்பிற்கினியால் அந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ரோலில் பண்ணேன். அப்போ தான் வந்து சாரை தெரியும். கூகுள் சாரை அறிமுகப்படுத்தினாங்க. அன்றைக்கிலேருந்து நிறைய நடித்து காமிப்பேன் சார்கிட்ட. பயங்கரமாக அந்த குட்டிக்காரனம்லாம் போட்டு சார் இந்த மாதிரி ஊரில் இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு நடிச்சு காமிப்பேன். ஏய் விழுந்து சிரிப்பார். செம்மடா கல்கி ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்பாரு. அப்புறம் யாராவது லண்டன்லேருந்து வருவாங்க, டேய் கல்கி எங்கடா இருக்க அப்படின்னு கேட்பார். சார் இங்கே தான் இருக்கேன், வாடா ஒன்று பார்க்கணும் அப்படிம்பாரு. சார் போவேன். போனாக்க டேய் நீ என்கிட்ட நடிச்சு காமிப்பல்ல அது மாதிரி பண்ணிக்காய்டா அப்படிம்பாரு. அதெல்லாம் நடிச்சு காமிப்பேன், எல்லாம் சிரிப்பாங்க. ஒவ்வொரு தடவும் கால் வரும். இப்போ இந்த படம் பண்ணும்போது டேய் கல்கி எங்கடா இருக்க அப்படின்னாரு. சார் இங்கே இருக்கேன் சார். டேய் நம்ம ஒரு படம் பண்ணுறேன்டா, நீ நடிக்கணும் சார், வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ முந்த நாள் கூட மறுபடியும் ஒரு ஃபோன் கால், கல்கி எங்கடா இருக்க? சார் சொல்லுங்கள் சார், ஆடியோ லான்ச் வச்சுருக்கேன்டா, வந்துட்டா சார் வந்துட்டேன் சார், thank you sir. ஒவ்வொரு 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 என்ன பண்ணாலும் சார்ட்டேருந்து ஒரு கால் வந்துடும். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே என்னோடய படத்தோட குழுவினருக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you.
என் பேர் பரத் வீரராகவன். என்னோடய ஃபர்ஸ்ட் படம். அப்பா அம்மா முதல் நன்றி. என் அப்பா தான் என்னோடய ஃபர்ஸ்ட் குரு. என் குருஸ்க்கெலாம் நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். Nithyananda master, Palaniappa master, Anitha Francis ma'am, இவங்கெல்லாம் தான் கைட் பண்ணாங்க. அப்புறம் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் நிஷாந்த், அவனோட என்டையர் ஃபேமிலி, அம்மா அப்பா மாமா மாமி தாத்தா பாட்டி எல்லாருமே. அண்ட் இந்த மூவியில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து உதய் ப்ரோ தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. பாண்டியன் சார் வந்து என்னை எதுவுமே கேட்கல. ஃபஸ்ட்டு ஒர்க்ஸ், என்னோடய ஒர்க்ஸ் தான் கேட்டாங்க. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். இல்லை தனி சொல்லலாம். நிறைய ஸ்டேஜ் ஏறி இருக்கேன், வாசிச்சிருக்கேன், பேசினதில்லை. Thank you, sorry. இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
சார் வந்து இப்போ எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து நான் கோட் பண்ணணும் மியூசிக்கு நான் என்ன பண்ணணுன்றது. ஸோ நான் வந்து சார்கிட்ட கோட் பண்ணுறேன். கோட் பண்ணதுக்கப்புறம் சார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பட்ஜெட்டில் பண்ணுறியாடா அப்படின்னாரு. பண்ணிடுவேன் சார். நான் அதோட ஒரு 3 மடங்கு பட்ஜெட் அதிகமாச்சு. ஃபஸ்ட்டு படம் எனக்கு யாருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்கன்னு சத்தியமாக தெரில. என்னால் நிறைய மியூசிஷியன்ஸோட ஒர்க் பண்ண முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் இருக்கவங்கெல்லாம் வந்து நான் இன்றைக்கி தான் வரேன், ஃபஸ்ட்டு படம். இவங்கெல்லாம் மோகன்ராஜன் அண்ணா, கார்த்திக் நேதா சார், எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து 500 பாட்டு எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு அண்ட் எல்லா மியூசிஷியன்ஸோட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. Sir, forever grateful sir. And Uday bro ரொம்ப ஸ்மார்ட்டான, சென்சிபிளான, காமன் கம்போஸ்டான ஒரு டேரக்டர் our. Please remember his name Uday K. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அண்ட் படத்தை வந்து ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஸோ நிறைய வாட்டி திரும்பி திரும்பி போட்டு பார்த்துட்டே இருப்போம். ஸோ எப்போ பார்த்தாலும் கீர்த்தி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கும். திரும்பி திரும்பி பார்த்தாலுமே அவங்க எங்கேயுமே பிழை தெரியாது, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் பாண்டியன் சார் எங்கள் படத்தில் பார்த்த மாதிரி நீங்கள் எந்த படத்துலையும் பார்த்துருக்க மாட்டீங்க, செம்மையாக இருப்பார். பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில் புல்லட்லாம் வந்திருப்பார், ஜீன்ஸ் ஷர்ட்லாம் போட்டு செம்மையாக இருப்பார். நாங்கள் ரொம்ப ரசித்தோம் சாரை எல்லா இடத்துலையும். அண்ட் இங்கே எடிட்டர் தேவா ப்ரோ ஸ்வீட், செம்ம ஸ்வீட் அவர். ரொம்ப பொறுமை, நிறைய வேலை பார்த்தாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் தான், பட் ஆனால் ரொம்ப சப்போர்ட்டிவாக அவங்கெல்லாம் இப்போ பெரிய டைரக்டர்ஸ், இந்த டீம், டெக்னிக்கல் டீம்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணலன்னா அப்புறம் ஒரு மாதிரி மிஸ் ஆகிடும். So everybody took the responsibility for the movie. எங்களால் முடிஞ்ச உழைப்பை போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் மூவி கண்டிப்பாக போக நல்லா பண்ணுவோம். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். படத்தில் 4 பாட்டு இருக்குது, கேட்டிருப்பீங்க. God is great. Thank you so much.
இந்த படத்துக்கு நான் எப்படி வந்தேன்னா, இதோட கோ டைரக்டர் புவனேஷ் கால் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி ஏஎன்பி ப்ரொடக்ஷன்லேருந்து பேசுகிறோம் அண்ட் அருண் பாண்டியன் சார் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு, அப்புறம் கீர்த்தி பாண்டியன். எனக்கு கீர்த்தி பாண்டியன் தெரியும், நான் 10-15 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் நான் சொல்லிக்கல இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்திருக்குன்னு. நான் போய் முதல்ல கதையை கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் நான் உடனே கீர்த்தி கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி உன்னோட டேரக்டர் மீட் பண்ணியா? என்னோட டேரக்டர் மீட் பண்ண, ஓ he called you அந்த மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து என்னை வந்து வேற ஒரு படத்துக்கு என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நான் இந்த படம்னு சொல்லும் போது அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. And that gesture of yours was very sweet Keerthi. And coming to Arun Pandian sir, he was the main captain of the ship. எல்லாருமே புதுமுகங்கள் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, ஆதித்யா இந்த படத்தில் உன்னோட கேரக்டர் ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர், உன்னோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கணும் நீ. ஹோப்ஃபுல்லி நான் அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன் சார். அண்ட் அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து என் மொதல் படத்தில் உன்னோட தாத்தாவோடலாம் நடிச்சிருக்கேன் சார், I hope and இப்போ நீங்கள் என் கூட நடிக்கிறீங்க, and it's a great honour sir, it's a blessing also. I hope this movie wins for all of us, especially தாத்தா தேங்காய் ஸ்ரீனிவாசன். ஸோ அவர் நாளைக்கு உங்களுக்கும் ஒரு பேரன் பேத்தி வரும்போது நான் உங்களோட நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். அந்த லாஞ்சிவிட்டி இருக்கணும். Thank you so much. Hope this film is a huge success because a lot of debutants, fresh actors, fresh technicians. So அவங்க எல்லாருக்குமே இந்த படம் ஒரு வெற்றியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.